சலங்கை அணி விழா என்பது முதன் முதலாக நாட்டியம் பயிலும் மாணவிகள் தாங்கள் கற்றுத் தேர்ந்த அடிப்படை நாட்டிய உருவகைகளை சிறிது அளவு அபிநயம் மற்றும் சற்றே கடினமான அடவுகளையும் கொண்டு பெரியோர்களின் முன்னிலையில் குருவின் அனுமதியுடனும் முதன் முதலாக சலங்கைகளை கால்களுக்கு அணிவித்து ஆடப்படுவதாகும். சலங்கை அணி விழா என்பது நடனக் கலைஞரின் சலங்கை அல்லது கணுக்கால் மணிகளை கௌரவிக்கும் விழா ஆகும். நடனக் கலைஞர்களின் உடையில் மிகவும் மங்களகரமான பொருள் அது பலிபீடத்தில் வைக்கப்பட்டு ஆசிர்வதிக்கப்பட்டது மற்றும் நடனக் கலைஞர் தனது குருவிடமிருந்து முதல் முறையாக சலங்கையை பெறுகிறார். முதன் முறையாக அதை அணிந்து கொண்டு நடனக் கலைஞர் தனது முதல் அடிகளை மேடையில் எடுத்து தான் கற்றுக்கொண்டதையும் தெய்வீக மற்றும் அழகான தாளத்தையும் இயக்கத்தையும் புரிந்து கொள்ள தொடங்குவதை பார்வையாளர்களிடம் கூறுவது பரதநாட்டியம். நடனக் கலைஞர் கலையில் வல்லவர் என்று சொல்லவில்லை, ஆனால் அவள் தன் கலையின் அடிப்படைகளை கற்றுக்கொண்டு புரிந்து கொண்டாள் என்று கூறுகிறது. இதோ நமது வரவேற்பு நடனம் ஆரம்பமாகின்றன. நிகழ்ச்சியில் முதலாவதாக நமஸ்காரம். தல்ல அங்கு தக்கு திக்கு தக்கும் ததிங்கின தோம் தக்க திம்மி தக்க ஜோனோ தக்க திம்மி தக்க ஜோனோ தக்க திம்மி தக்க ஜோனோ தாம்.
ஸ்ரீ நடராஜன் நாட்டியாலயாவின் சலங்கை பூஜைக்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். எங்கள் குரு ஸ்ரீமதி கே உஷா அவர்களை பற்றி சில வார்த்தைகள். எங்கள் குரு நாட்டிய கலைமணி ஸ்ரீமதி கே உஷா அவர்கள் தன்னுடைய பனிரெண்டாம் வயது முதல் ஆற்காடு டாக்டர் பி ராஜா அவர்களை குருவாக ஏற்றுக்கொண்டு பரதம் பயின்று வருகிறார். எங்கள் குரு பரதநாட்டியத்தில் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். எங்கள் குரு முறையாக நட்டுவாங்கம் பயிற்சியும் பெற்றுள்ளார். எங்களது எங்கள் குரு இதுவரை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கால்களுக்கு சலங்கை அணிவித்துள்ளார். இவர் பிரிட்ஜ் அகாடமி மற்றும் இன்ஃபினிட்டி அகாடமி நடத்தும் அனைத்து வித செமினார் மற்றும் ஒர்க் ஷாப் ஆகியவற்றில் கலந்து கொண்டு சான்றிதழ்களை பெற்றிருக்கிறார். எங்கள் குருவிற்கு தமிழ்நாடு அரசின் கலை பண்பாட்டு துறையின் சார்பாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாட்டிய கலைமணி மற்றும் இளம் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. சென்னை எஸ்கே நாட்டிய கலா நிகேதன் அகாடமி மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டிய மாமணி விருதும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி நாட்டியாஞ்சலி ட்ரஸ்ட் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாட்டிய கலா விபூஷணா விருது வழங்கப்பட்டது. மேலும் சிதம்பரம், சீர்காழி, ஸ்ரீபுரம் ஆகிய கோவில்களின் சார்பாகவும் பல விருதுகளும் வழங்கப்பட்டுள்ளது.
எங்கள் குரு பிரபல டிவி சேனல்களான விஜய் டிவி, கேப்டன் டிவி மற்றும் பல சேனல்களிலும் பரதநாட்டிய நிகழ்ச்சிகளை நடைபெற்றிருக்கிறார். எங்கள் குருவிற்கு எப்பொழுதும் உறுதுணையாகவும் உற்ற துணைவராகவும் இருக்கும் திரு வினோத்குமார் அவர்களின் உரு உரு ஊக்குவித்தல் மிக பாராட்டுதலுக்கு உரியது. எங்கள் குரு ஸ்ரீமதி கே உஷா அவர்கள் ஸ்ரீ நடராஜர் நாட்டியாலயா என்ற நடனப் பள்ளியை கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக நடந்தி நடத்தி வருகிறார். தற்சமயம் வேலூர் சாய்நாதபுரத்தில் எங்கள் நாட்டிய பள்ளி இயங்கி வருகிறது. தற்சமயம் எங்கள் குரு V V N Krishnasamy Mudaliar பள்ளியில் நடன ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இவர் மேலும் பல பள்ளிகளில் நடன ஆசிரியராக பணிபுரிந்த அனுபவம் உண்டு.